என்னடி வெள்ளச்சி, காலங்காத்தாலேயே வெளியில வந்து உட்கார்ந்திருக்கிறவ, காப்பி தண்ணிலாம் குடிச்சிட்டியா? எங்க குடிச்சேன்? காலங்காத்தாலேயே குப்பைய கொட்டுறேன்னு போனா இன்னும் வர காணோம். பச்சை தண்ணியத்தே மோந்து மடக்கு மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டு இப்படி வெளியில வந்து உட்கார்ந்து கிடக்கேன். இந்த காலத்து பிள்ளைகளுக்கு பொறுப்பே இல்ல. காலையில வெள்ளனத்துல எந்திரிச்சமா, கூட்டுனமா, தொளிச்சமா, கோலம் போட்டோமா, மாமியாருக்கு புருஷனுக்கு டீய போட்டு கொடுத்தோமா, அப்படிலாம் இருக்காது. அவளுக்கு இஷ்டத்துக்கு நடக்கிறாளுக. என்ன செய்ய, நம்ம வாங்கிட்டு வந்த வடை இப்படி இருக்கு. நீ குடிச்சிட்டியா மொட்டச்சி? நான்லாம் 4 மணிக்கே நாயர் கடை சாயா குடிச்சாத்தே எனக்கு பொழுது விடிஞ்ச மாதிரி இருக்கு. ரெண்டு தாட்டி குடிச்சிட்டேன். பாட்டி வெள்ளச்சி, அந்தா உன் மருமகக்காரி வாரா.
அதிகாலை சுபவேளை ஒரு ஓலை வந்தது. அதிகாலை சுபவேளை ஒரு ஓலை வந்தது. கெல்லடி காலையிலேயே மாநாட்டை போட்டுருச்சா? பொழுது விடிஞ்சிருச்சே, ஒரு வீடு வாசல கூட்டுவோம்னு எண்ணம்லாம் இருக்காது. அப்படி என்னத்ததே பேசுறாங்களோ போ. அத்தே, நீங்க இங்கதான் இருக்கீங்களா?
ஆமாண்டி, எந்நேரம் குப்பை கொட்ட போனவ இப்பத்தே வாரே.
எத்தே, குப்பை கொட்டுறதுக்கு பக்கத்துலயா இருக்கு, தூரத்துல தானே இருக்கு. போயிட்டு வர லேட்டாத்தேனா ஆகும். எத்தே, வடை சாப்பிடுறீங்களா?
பரவாயில்லையே, வெள்ளச்சி மருமக குப்பை கொட்ட போயிட்டு வடையெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறா மாமியார் காரிக்கு. உளுந்த வடையா? குடு குடு, உளுந்த வடைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ, இந்தாங்க தே.
வெள்ளச்சி, நான் பக்கத்துல ஒரு ஆள் இருக்கேன், வேணுமான்னு கூட கேட்காம என்னமா மொச்சக்கு மொச்சக்கு மொச்சக்குன்னு திங்கிற? அடியே வசந்தி, வடை சூப்பரா இருக்குடி, மெது மெதுன்னு என் பல்லுக்கு எதமா இருக்கு.
ஓ, அப்படியா தே?
ஏட்டி வெள்ளத்தாயி மருமகளே, வடை வாங்க போனியே, கூட ரெண்டு மூணு வாங்கியிருக்க கூடாதா? அதானடி, கூட ரெண்டு மூணு வாங்கியிருக்க கூடாதா? எனக்கு ரொம்ப பிடிக்குமே உளுந்த வடைனா. எந்த கடையில வாங்குன? நல்லா சாஃப்டா மெத்து மெத்துன்னு இருக்கு.
எத்தே, இந்த ஊர்க்கார பொம்பளைகளுக்கு அறிவே இல்லத்தே.
ஏண்டி, என்னாச்சு?
ஆமாத்தே, பின்ன என்ன சொல்றது? பாருங்க, மெத்து மெத்துன்னு சூப்பரான உளுந்த வடைய யாரோ குப்பை தொட்டியில போட்டு போயிருக்காத்தே.
குப்பை தொட்டியில உள்ள வடையா? சீ சீ, உளுந்த வடைய திங்கலனா சீ. சீ சீ, உளுந்த வடைய நான் திங்கலனா சீ சீ சீ. இந்த வடைய தான் வெள்ளச்சி ருசியா இருக்கு, மெதுவா இருக்கு, நல்லா இருக்குன்னு போட்டு வெளுத்து வாங்கினாளா? அடச்சீ. அடியே அடியே, என்னடி சொல்ற? குப்பை தொட்டியில உள்ள வடையா?
ஆமாத்தே, எந்த எடுவட்ட சிறுக்கின்னு தெரியல, இந்த வடையை கொண்டு வந்து போட்டிருக்கா பாருங்க.
அடியே எடுவட்ட சிறுக்கி, குப்பையில கிடந்தது சாக்கடையில கிடந்ததெல்லாம் எதுக்குடி என்கிட்ட எடுத்து கொடுக்குற? நீ திங்க வேண்டியதானடி?
எத்தே, நான் திங்கணும்னு எடுத்துட்டு வரலத்தே, உங்க மயனுக்கு கொடுக்கலாம் தான் எடுத்துட்டு வந்தேன். உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லி கேட்டேன், நீங்க தானே விரும்பி கேட்டீங்க.
அடியே கேன கிறுக்கி, என் முன்னாடி நிக்காதடி, வடையாலே தூக்கி அடிப்பேன், ஓடிரு அங்கிட்டு. உன்னையெல்லாம் கல்யாணம் முடிச்சானே என் பையன், அவனை சொல்லணும். அடியே மொட்டச்சி, உளுந்த வடை வேணுமா? சே சே, எனக்கு வேணாப்பா. நான் எதா இருந்தாலும் நாயர் கடையிலேயே வாங்கி தின்னுக்கிறேன். எனக்கு என்ன தலையெழுத்தா குப்பையில கிடந்த வடையை திங்கணும்னு? இந்த வெள்ளச்சி வீட்டுக்கு வந்தா எதுவும் சாப்பிடக்கூடாது. சாக்கடையில இருந்து கூட இவ மருமக எடுத்து கொடுப்பா. ஏய் அப்பா, இவ்வளவு பாத்திரம் கிடக்கு, கழுவாம கொள்ளாம எப்படித்தே போய் தூங்குறாளோ தெரியலையே.
ஏம்மா ஏம்மா இப்படி அடுப்படிக்கல நின்று சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க?
ஏல, நான் சத்தம் போடுறதா உனக்கு பெருசா தெரியுதாலே? அடுப்படிய பாருல, அடுப்படிய பாரு, எச்சி பாத்திரம் எப்படி நாறி போய் கிடக்குன்னு. இத ஒண்ணு கூட விளக்காம உன் பொண்டாட்டி ரூமுக்குள்ள போய் படுத்து நல்லா உறங்குறாளே, அதை என்ன ஏதுன்னு கேட்க உனக்கு துப்பு இல்ல. என்ன அடக்க வந்துட்டேன்.
ஏம்மா சத்தம் போடாதம்மா. எம்புட்டு பாத்திரமா இருந்தாலும் என் பொண்டாட்டி தானே வந்து கழுவி வைக்க போறா. காலையில இருந்து அறக்க பறக்க வேலை பார்த்து ரொம்ப டயர்டா இருக்காமா, சாப்பிட கூட இல்ல, ரெஸ்ட் எடுக்கிறா. தூங்கி எந்திரிச்சு வந்து இந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி வைப்பா.
ஆமா, பொல்லாத வேலை பார்த்து அப்படியே டயர்ட் ஆயிட்டாவ மகாராணி. ஊர் உலகத்துல எல்லாம் பொம்பளைங்க வேலை பார்க்காமயா இருக்காளுக? எல்லாரும் வேலையே பாக்குறாளுக. என்னமோ அதிசயமா வேலை பார்த்துட்டா வேலை பார்த்துட்டான்னு துள்ளிக்கிட்டு கிடக்கேன். சோறு வச்சு கறி குழம்பு வச்சு கறி தொக்குலாம் வைக்க சொன்னேன். ஆனா உன் பொண்டாட்டி என்னமோ கலவை சோறு மாதிரில கிண்டி வச்சிருக்கா. இந்த ஒத்த சோத்துக்கு அவளுக்கு முடியாம போயிடுச்சு, போய் ரெஸ்ட் எடுக்க போறா. அதுக்கு நீ ஒத்து ஊதிக்கிட்டு கிடக்க. அட நிறுத்துடா. பொண்டாட்டிக்கு ஓரளவு தான் சப்போர்ட் பண்ணணும், இப்படி துள்ளிக்கிட்டே தெரியாத பாத்துக்க.
எம்மா அது கலவை சோறு இல்லம்மா, பிரியாணிமா. அதையாச்சும் செஞ்சிருக்கா இல்ல அவ? மத்தியானம் 12 மணியில இருந்து 2:30 மணி வரைக்கும் அடுப்படிக்கலையே கிடந்தாம்மா. பாவம் ஒத்தால எம்புட்டு வேலை பார்த்தா தெரியுமா?
நிறுத்தல. நான்லாம் அந்த காலத்துல என் மாமியார் மாருக 4-5 பேருல, நாத்தனார் வேறு 10 பேரு, அவளுகளுக்கெல்லாம் உட்கார வச்சு நான் ஒத்த பொம்பளையா சமைச்சு போட்டாலுல என்கிட்ட என்னமோ காதுல பூ சுத்துற மாதிரி கதை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏம்மா அதெல்லாம் அந்த காலமா, நீ அறக்க பறக்க வேலை செஞ்சிருப்ப, எல்லாம் சரிதே. ஆனா இந்த காலத்துல இப்படிலாம் யாரும் வேலை பார்க்க மாட்டாங்கம்மா. அவளை எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டு இருக்கிறத ஃபர்ஸ்ட் முதல்ல நிறுத்து. பாவம் சின்ன பொண்ணு எல்லா வேலையும் செஞ்சு ஒரு வாய் சோறு எடுத்து வாயில வைக்கல, ரொம்ப டயர்டா இருக்குன்னு சொல்லி நல்லா தூங்குறாமா. தூங்கி எந்திரிச்சு வந்து மித்த வேலையெல்லாம் பாப்பா.
அவ சாப்பிடாம போய் தூங்குனாத்தே நீ அவ மேல நல்லா கரிசனம் காட்டுவேன்னு சொல்லிட்டு அவ பிளான் போட்டிருக்காளே. பத்தியா, அவளுக்கு சப்போர்ட் பண்ணி தானே பேசுற. ஆனா அந்த நெட்ட சிறுக்கி தெளிவான சிறுக்கிடா. அவ வாயில எல்லாம் ஒண்ணு போடாமலாம் தூங்கி இருக்க மாட்டா. 2 பிளேட் பிரியாணி வாயில உள்ள தள்ளிட்டே நல்லா கொரட்டை விட்டு தூங்குறா போல இருக்கு. அவ தின்னது போகதானே என் மருமையனும் மகளும் சாப்பிட்டாங்க. இங்க பாரு சின்ராசு, அம்மாவை நம்பு, தங்கச்சியை நம்பு, மாப்பிளைய நம்பு, உன் பொண்டாட்டியை மட்டும் நம்பாதடா. அவ ஒரு நடிப்பு சிறுக்கி.
அம்மா போதும் நிறுத்துமா. எப்ப பார்த்தாலும் என் பொண்டாட்டிய பத்தி குறை சொல்லிக்கிட்டே இருக்க. அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேய் மாதிரி எது பண்ணாலும் அவளையே கிழிக்கிறியம்மா. இதுக்கு வேற தங்கச்சியும் மாப்பிள்ளையும் வந்திருக்காங்கம்மா. அவங்க முன்னாடி அடிச்சுக்கிட்டு நாராதீங்க, அசிங்கமா போயிரும்.
நான் இப்ப என்ன சத்தம் போட்டேன்? இந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு போய் தூங்க வேண்டியதுதானே சொல்றேன். பொண்டாட்டிய வேலை பார்க்க சொல்லவும் அப்படியே துள்ளிக்கிட்டுல வார. வர வர நீ சரியில்லை சின்ராசு, நானும் பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். மாப்பிள்ளை முன்னாடி உன் பொண்டாட்டிய பத்தி தானே புகழ்ந்து பேசுற, பெத்த தாயை புகழ்ந்து பேசுறியா நீ?
இப்ப என்னம்மா இந்த வீட்டுல எல்லா வேலையும் அவதானே பாக்குறா, அதான் புகழ்ந்து பேசுனேன். நீ என்ன வேலை பார்த்த? இப்படியே அதிகாரம் பண்ணிக்கிட்டு தானே இருக்க, ஒரு வேலை செஞ்சியா நீ?
ஆமால, ஆமா, இந்த வயசான காலத்துல நான் வேலை பார்க்கணும், அதை நீ பார்த்து ரசிக்கணுமாவுல?
பொண்டாட்டிக்கு நல்லா சப்போர்ட் பண்ணல. பொண்டாட்டி தான் தூண்டி தூண்டி விடுறா போல இருக்கு.
அம்மா, யாரும் யாரையும் தூண்டி விடலமா. நானும் பார்க்கத்தானே செய்யறேன். காலையில இருந்து சின்ன பொண்ணு எம்புட்டு வேலை பாக்குறா. இல்ல சின்ன பொண்ணுதான் எல்லா வேலையும் பார்த்தேன்னு சொன்னதுக்கு உனக்கு ஏமா இம்புட்டு கோவம் வருது? இப்ப என்ன, என் பொண்டாட்டி ஒரு வேலையும் செய்யல, நல்லா தூங்கிக்கிட்டே இருக்கா. எங்க அம்மா தான் மாங்கு மாங்குன்னு எல்லா வேலையும் பாக்குறான்னு எல்லார்ட்டையும் சொல்லணுமாமா?
இங்க பாருல, நீ யார்ட்டையும் எதையும் சொல்ல வேணாம். என் வீடு நீட்டா இருக்கணும், அழகா இருக்கணும். இப்படி எச்சி பாத்திரம்லாம் நாறி போய் கிடந்ததுதான் நான் சொல்லத்தான் செய்வேன், வேலை பார்க்கத்தையும் சொல்லுவேன். ஒழுங்கா போய் சொல்லுல. எச்சி பாத்திரத்தெல்லாம் ஒழுங்கா கழுவி வச்சுட்டு வீடு வாசலெல்லாம் நல்லா தூத்திட்டு நல்லா வீட்டு வாசலெல்லாம் தொளிச்சு கோலம் போட்டுட்டு நல்லா ஒரு பத்திய பொருதி வைக்க சொல்லு. மணி 5:30 மணி ஆக போகுது. 5:30 மணிக்கு என்ன தூக்கம் பொம்பளைகளுக்கு? வீட்டுல விளக்கு ஏத்தனா தானே மகாலட்சுமி வரும். இப்படி எல்லாம் தூங்கினா விளங்கிரும் குடும்பம்.
அம்மா கொஞ்சம் மனசாட்சியோட பேசுமா. மணி 5:30 ஆச்சு, இன்னும் அவ சாப்பிடவே இல்ல. சமைச்சு சமைச்சு மூஞ்சில அடிச்சிருச்சுன்னு வாயில ஒண்ணும் வைக்கலமா. சத்த ரெஸ்ட் தான் எடுக்கிறா, எடுத்துட்டு வரட்டுமே. அப்புறமாட்டு வந்து பாத்திரம் மண்டம்லாம் விளக்கி மித்த வேலை பாக்கட்டுமா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவ மயக்கமா இருக்காளோ டயர்டா இருக்காளோ எனக்கு அது தேவையில்லாத வேலை. எனக்கு பாத்திரம் விளக்கியே ஆகணும்.
இப்ப என்னம்மா உனக்கு பாத்திரம் விளக்கணும் அம்பிட்டு தானே? இங்கிட்டு தள்ளு, நான் விளக்குறேன்.
என்ன சொல்ற? நீ பாத்திரம் விளக்க போறியா? ஏல, உனக்கு என்ன கிறுக்கா புடிச்சிருக்கு? ஏல, வீட்டுக்கு உன் தங்கச்சியும் மாப்பிள்ளையும் வந்திருக்காங்க. இந்த நேரத்துல நீ பாத்திரம் விளக்குறத பார்த்தா என் மான மரியாதைலாம் என்னல ஆகுறது?
ஏம்மா மான மரியாதைக்கெல்லாம் நான் பாக்கலமா. என் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை, அதனால நான் பாத்திரம் விளக்குறேன். இன்னைக்கு எனக்கு வேலைக்கு லீவு தானமா, நான் வீட்டுல வெட்டியா தானே இருக்கேன், நான் விளக்குறேம்மா. இன்னைக்கு ஒரு வேலையும் வீட்டுல பார்க்கவே இல்லை. இல்ல தள்ளுமாங்கிட்டு. இன்னைக்கு பூரா நல்ல செல்ல பாத்துக்கிட்டே உட்கார்ந்து இருந்தேன். என் பொண்டாட்டிக்கு ஒரு உதவி கூட செய்யல. பாவம் சின்ன பொண்ணு, அவதையும் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்தா. தள்ளுமா நீ, பாத்திரத்தை விளக்கி நானே போடுறேன்.
அடச்சி, நிறுத்தல. பாத்திரம் தேய்க்க போற நம்மள பாத்திரம் தேய்க்க உன் பொண்டாட்டி எழுப்பி தேய்க்க சொல்லல.
என்னது ஒரே சத்தமா கிடக்கு? என்ன மச்சான், எதுவும் பிரச்சனையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாப்பிள, சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தோம். ஏன் மாப்பிள, நாங்க பேசுனதுல தூக்கம் எதுவும் கலைஞ்சிருச்சா?
இல்லத்தே, நான் தூங்கலாம் இல்லத்தே. எனக்கு மத்தியான நேரத்துல தூங்குற பழக்கமே இல்ல. சும்மாதான் பெட்ல படுத்து கிடந்தேன். அதான் இங்க சத்தம் மாதிரி கேட்டுச்சு, அதான் வந்தேன் தே.
ஓ அப்படியா மருமையனே, இங்க ஒண்ணும் சண்டையெல்லாம் போடல மருமையனே, சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தோம். பேசுறதே சண்டை மாதிரி உங்களுக்கு கேட்டிருக்கு. சரி மருமையனே, மணி 5:30 தானே ஆகுது, கொஞ்சம் போய் ரெஸ்ட் எடுங்க. போங்க மருமையனே, போங்க.
ஆ சரி தே, நான் போறேன்.
பாத்தியால, நம்ம போடுற சண்டையில மருமையனே என்ன ஏதுன்னு வந்து கேட்டுட்டு போயிட்டாரு. எனக்கு ஒரே அசிங்கமா போச்சுல. இதுல வேற நீ பாத்திரம் விளக்க போறேன்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்க. பாத்திரத்தை விளக்குறது மட்டும் மருமையன் பாத்திரம் தான். ஐயோ கடவுளே கடவுளே.
ஏம்மா அங்கிட்டு போமா, நான் பாத்திரம் விளக்க போறேன்.
இங்க பாருல, பொண்டாட்டிக்கு உதவி செய்யறதெல்லாம் சரிதான், ஆனா அடுப்படிக்குள்ள வந்து பாத்திரம் விளக்குறது பண்டை விளக்குற வேலையில வச்சுக்கிறாங்க சொல்லிவிட்டேன்.
என்னது பாத்திரமா தேய்க்க போறீங்க?
ஐயோ கடவுளே, மருமையன் வந்துட்டாங்களே, ஒரே அசிங்கமா போச்சே.
ஆமா மாப்பிள்ள, எப்பயும் சின்ன பொண்ணுதான் பாத்திரம் பண்டம்லாம் விளக்கு வா. இன்னைக்கு நிறைய வேலை பார்த்தானால அவளுக்கு கொஞ்சம் டயர்டா இருக்குன்னு ரூமுக்குள்ள படுத்து கிடக்கா. அதான் நான் பாத்திரம் விளக்கலாம்னு இருக்கேன் மாப்பிள்ள. அதுக்குத்தான் அம்மா என்னைய ஏசிக்கிட்டு இருக்காங்க. நீ போய் பாத்திரம் விளக்குனா மாப்பிள்ள என்ன நினைப்பாங்க அப்படி இப்படின்னு என்னை திட்டிக்கிட்டு இருக்காங்க மாப்பிள்ள. இதுல என்ன இருக்கு மச்சான், எங்க அம்மா வீட்டுல இல்லாத போதெல்லாம் உங்க தங்கச்சி என்னைய தான் பாத்திரம் விளக்க சொல்லுவா. நானும் சுத்தமா தேய்ச்சி போட்டுருவேனே.
ஓ அப்படியா மாப்பிள்ள, என் தங்கச்சிக்காக வீட்டு வேலையெல்லாம் பாக்குறீங்களே, நீங்க கிடைக்க நாங்க கொடுத்து வச்சிருக்கணும் மாப்பிள்ள. இதுல என்ன இருக்கு மச்சான், பொண்டாட்டிங்கிறவ நம்மளுக்காகத்தான் வாழ்றா, நம்மள நம்பிதானே இருக்கா. அவளுக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா நம்ம தான் பாக்கணும். சின்ன பொண்ணாக்காக்கு உடம்பு சரியில்லைன்னு தானே நீங்க பாத்திரம் விளக்குறீங்க, அதெல்லாம் நல்ல விஷயம் மச்சான். நீங்க விளக்குங்க மச்சான், வேணும்னா நானும் சேர்ந்து விளக்கவா? <laughs> இருக்கட்டும் மாப்பிள்ள இருக்கட்டும், கொஞ்சம் பாத்திரம் தான் இருக்கு, நானே விளக்கிக்கிறேன். இங்க பாருங்க மச்சான், என்னைய வேத்தாலும் நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க. எங்க வீட்டுல பாத்திரம் தேய்ப்பேன், வீடு தூத்துவேன், கூட்டி தொளிச்சு கோலம் போடுவேன், எல்லா வேலையும் நான் பாப்பேன் மச்சான். இந்த வீட்லயும் ஏதாச்சும் வேலை இருந்தா என்கிட்ட சொல்லுங்க, நான் தயங்காம செய்வேன் மச்சான். <laughs> இதுக்கு தான் அத்தை சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தாங்களா? எங்க வீட்லயும் நான் வேலை பார்த்தா எங்க அம்மாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இருந்தாலும் நம்மளுக்கு பொண்டாட்டி தானே முக்கியம். பொண்டாட்டி என்ன வேலை சொன்னாலும் தட்டாம கேட்டுருவேன் மச்சான். ரொம்ப நன்றி மாப்பிள்ள, நீங்க எதுவும் தப்பா நினைச்சிருவீங்கன்னு தான் நான் பயந்துகிட்டே இருந்தேன். ஏச்சே, நான் அப்படிலாம் நினைக்க மாட்டேன் மச்சான். நான் என்னைக்குமே பொம்பளை ஆள்கள் வேலை செஞ்சா நம்மளும் கொஞ்சம் வேலை செய்யணும் தான் நினைப்பேன். எங்க அம்மாவுக்கு தான் நான் வேலை செய்யறது பிடிக்கவே பிடிக்காது, திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி அத்தையும் திட்டிக்கிட்டே இருக்காங்க போல இருக்கு. <laughs> சரி மச்சான், வீட்டுக்கு வீடு வாசப்படி கண்டினியூ பண்ணுங்க பாத்திரம் விளக்குறத. மச்சான் நான் வேணா ரெண்டு பாத்திரத்தை விளக்கி போட்டுட்டு போகவா? சே சே வேணாம் மாப்பிள்ள, நானே விளக்கிக்கிறேன், நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க. சரி மச்சான், நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். பாத்தியாமா, உன் மருமையன் தப்பா நினைச்சிருவாங்க, ஏதாச்சும் வருத்தப்படுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே, உன் மருமையனே உன் மகளுக்கு பாத்திரம் தான் விளக்கி கொடுக்குறாங்களாம்.
ஆமால, மருமையே என் மகளுக்கு பாத்திரம் விளக்குறாங்களா?
உன் மகளுக்கு மருமையன் உதவி செய்யறான்னு சொல்லவும் உனக்கு சந்தோஷமா இருக்கு. இதுவே என் பொண்டாட்டிக்கு நான் உதவி செய்யறேன்னு சொன்னாலே உனக்கு கடுப்பா இருக்கே. இங்க பாருமா, மருமையனோ மருமகளோ ரெண்டு பேருமே வெளியில இருந்து வந்தவங்கதாம்மா, ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி பாருமா.
சரில.
சரிம்மா தள்ளு, நான் பாத்திரம் விளக்குறேன்.
இருக்கட்டும்ல, நானே விளக்கிக்கிறேன், நீ போய் ரெஸ்ட் எடு.
அம்மா இம்புட்டு நேரம் கால் வலி கால் வலின்னு குதிச்சியில, நீ போய் ரெஸ்ட் எடுமா. எனக்கு இன்னைக்கு வேலை இல்லையில, சும்மா தானே இருக்கேன். இன்னைக்கு நான் எல்லா வேலையும் பாக்குறேன், நீ போமா.
சரில, ஏதாச்சும் ஒண்ணுன்னா அம்மாவை கூப்பிடு.
சரிம்மா. பாத்தீங்களா மக்களே, ஒரு பாத்திரம் விளக்குறதுக்கு என்ன அக்க போறேன்னு இப்படித்தே எங்க வீட்டுல நடக்கும். இதே மாதிரிதான் உங்க வீட்லயும் நடக்கும்னா கமெண்ட் பண்ணுங்க பாப்போம். கட்டி முறுக்கு கூடை தூக்குடி, அங்க பாரு 4 வீடு இருக்கு, போய் கேட்டுட்டு வா.
ஏங்க இந்த ஊர்ல வேற தெருவே இல்லையா? பொட்ட காட்டுக்குள்ள அடர்ந்த காடா கிடக்கு, இப்படி கொண்டு வந்து இறக்கி விட்டுக்கிட்டு போறீங்க. ஒரு புலி சிங்கம் வந்து என்னைய பார்த்து கடிச்சிட போகுதுங்க.
அடிய புலியும் சிங்கமும் உன்னைய பார்த்து தாண்டி பயந்து தெரிச்சு ஓடுங்க. இங்க பாருடி, வியாபாரம்னு ஆரம்பிச்சா மழைன்னு பார்க்க கூடாது, புயல்னு பார்க்க கூடாது, காடுன்னு பார்க்க கூடாது. நம்ம வாட்டுக்கு வியாபாரத்துக்கு போனோமா, வியாபாரத்தை முடிச்சோமா வந்தோமான்னு இருக்கணும். புலி கடிச்சுட்டேன் உயிர் போகணும்னு இருந்தா அப்படி போயிட்டு போகுதே.
நான் எதுக்கு சாகணும்? வேணும்னா நீங்க போய் முறுக்கு வியாபாரம் அங்க போய் பண்ணிட்டு வாங்க, புலி உங்களை கடிக்கட்டும். இன்னும் உலகத்துல நான் சாதிக்க வேண்டியது நிறைய இருக்கு, புலி கடிச்சு சாக சொல்றியே. யூடியூப்லயும் இப்பத்தையும் கொஞ்சம் பிரபலமாயிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நாள்ல சினிமால கூட கூப்பிடுவாங்க. பெரிய நயன்தாரா மாதிரி ஆகலாம்னு நான் கனவு கண்டுகிட்டு இருக்கேன்.
அடியே, நீ 2-3 வீடியோ தாண்டி போட்டிருக்க, அதுக்குள்ளேயே உனக்கு சினிமா வாய்ப்புலாம் வந்துருமா?
ஏங்க 2 வீடியோவோ 3 வீடியோவோ, ஆனா போட்ட வீடியோல பூரா என்னையத்தானே எல்லாரும் புகழ்ந்து பேசியிருக்காங்க. எக்கா நீங்க அழகா இருக்கீங்கக்கா, அழகா வெள்ளை வெள்ளேன்னு செக்கச்சவேன்னு இருக்கீங்கக்கா, அந்த ரோஸ் தாக்கா உங்களுக்கு அழகு, அப்படி இப்படின்னு என்னைய புகழ்ந்து தானே போட்டிருக்காங்க கமெண்ட்.
அது சரி, நீ யூடியூப்ல வாரத பார்த்து பெரிய பெரிய டைரக்டர்லாம் வருஷ கட்டி நிக்கிறாங்களாம்.
ஆமாங்க, என் வீடியோ இன்னும் அவ கண்ணுல ஆம்படல, பார்த்தாங்கன்னா என் வீட்டு வாசம் முன்னாடில வந்து நிப்பாங்க.
அடியே, வீட்டு வாசல்ல வந்து நிப்பாங்களடி, இதெல்லாம் நம்புற மாதிரி அடி இருக்கு. கரகாட்டக்காரன் படத்துல கோவை சரளா சொல்லுவாங்களே அது மாதிரில இருக்கு. என்னைய சிங்கப்பூர்ல கூப்பிட்டாங்க, அமெரிக்கால கூப்பிட்டாங்க, என் கரக இங்க வந்து இருக்கேன், அது மாதிரில அடி இருக்கு. 7 கழுத வயசாச்சு, இவங்கள சினிமால கூப்பிடுறாங்களாம். சினிமாவுல போடி.
போங்க அங்கிட்டு, எனக்கு என்ன அம்பிட்டு வயசு ஆயிருச்சு, சுடிதார் போட்டு இன்னும் கொஞ்சம் மேக்கப் போட்டா இன்னொன்னு சிக்குன்னு சிறுத்தை குட்டி மாதிரியே இருப்பேன்.
என்னது சிறுத்தை குட்டி மாதிரி இருக்கியா? பார்க்க பெருத்த குட்டி யானை மாதிரி இருந்துகிட்டு சிறுத்தை குட்டி அடி நீ, சிறுத்தை குட்டி. நீ பேசுற பேசுக்கு காட்டுக்குள்ள இருந்து இப்ப சிறுத்தை குட்டிதே வந்து உன்னை கடிக்க போகுது.
அட போங்கங்க அங்கிட்டு, நான் அழகா இருக்கேன்னு உங்களுக்கு போறாம. கமெண்ட்லாம் வசந்தி அக்கா அழகா இருக்கீங்க, மூஞ்சிக்கு என்ன கிரீம் போடுறீங்க, என்ன பவுடர் போடுறீங்க, என்ன சென்ட் அடிக்கிறீங்க, எங்க சேலை வாங்குறீங்க அப்படின்னு கமெண்ட் போட்ட மணிக்கு தானே இருக்காங்க. அதெல்லாம் பார்த்து உங்களுக்கு வயித்தெரிச்ச, அதான் இப்படி பேசுறீங்க நீங்க.
ஏட்டி வசந்தி, ஃபர்ஸ்ட் இந்த முறுக்கெல்லாம் வித்துட்டு வாடி, அப்புறமாட்டி படத்துல நடிக்கிறத பத்தி பாப்போம். மேய்க்கிறது எருமை, இதுல பெருமை வேற, போடி அங்கிட்டு.
என்னை யாராச்சும் புகழ்ந்து உங்களுக்கு பொறுக்காதே. முறுக்கு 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 அச்சு முறுக்கு, தேங்காய் பால் அச்சு முறுக்கு.
ஏட்டி நானும் வரட்டுமா?
இல்லங்க, 4 வீடு தானே இருக்கு, நான் கேட்டுட்டு வரேன், நீங்க இங்கேயே இருங்க. முறுக்கு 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 அச்சு முறுக்கு, தேங்காய் பால் முறுக்கு. பாட்டி முறுக்கு வேணுமா பாட்டி? முறுக்கு
வேணாமடி, பல்லு இல்ல ஒண்ணு இல்ல, முறுக்கு எங்கிட்ட நான் திங்க போறேன்.
இங்க பாருங்க பாட்டி, ஏன் முறுக்க திங்க பல்லு வேணும்னு அவசியம் இல்ல பாட்டி, வாயில வச்ச உடனே அப்படியே கரைஞ்சு போயிரும். வாங்கி சாப்பிடுங்க பாட்டி, தேங்காய் பால் அச்சு முறுக்கு.
யாரு இறக்குடி பாப்போம். பாட்டி நல்ல குமரியா இருக்க, நல்லா படிச்சு வெறும் டீச்சர் வேலை கவர்மெண்ட் வேலைக்கு போக வேண்டியதானடி, ஏன்டி இப்படி முறுக்கு வித்துக்கிட்டு திரியறவ?
பாட்டி என் புருஷன் கார் ஓட்டுற வேலை தான் பாட்டி பாக்குறாரு, இது பார்ட் டைமா பாத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆஹா, புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து வேலை பாக்குறீங்களா? அப்ப நீங்க சீக்கிரமே முன்னேறிடுவீங்கடி.
உங்க வார்த்தை பழிக்கணும் பாட்டி. சரி, எத்தனை முறுக்கு பாக்கெட் வேணும் சொல்லுங்க, எடுத்து தாரேன்.
ஒரு பாக்கெட் எம்புட்டு?
30 ரூபா பாட்டி.
பாட்டி கடைகள்ல 20 ரூபாய்க்கு தானே விக்கிறாங்க.
பாட்டி அது சாதா முறுக்கு பாட்டி, இது தேங்காய் பால் அச்சு முறுக்கு, அதனாலதான் விலை அதிகமா இருக்கு பாட்டி. உங்களுக்கு எத்தனை பாக்கெட் தர? ஒரு 5 பாக்கெட் தரவா பாட்டி?
என்னது 5 பாக்கெட்டா? 5 பாக்கெட்டை வாங்கி என்ன வியாபாரமா பண்ண போறேன்? திருட்டி என் புருஷன்ட்ட காசு இருக்கான்னு கேட்டுக்கிறேன், நான் பாட்டுக்கு வாங்கி வச்சா அவர் என்னைய திட்டுவாரு.
ஆஹா, இந்த காலத்துல இப்படி புருஷன் பொண்டாட்டியா நான் பார்த்ததே இல்லையே. எது வாங்கினாலும் புருஷனை கேட்டுட்டே வாங்குவாங்க போல இருக்கு.
யோ மனுஷா, மனுஷா, வீட்டுக்குள்ளேயே கொட்டந்துக்கிட்டே தான் இருப்பாரு. வெளியில வாரும் ஐயா, வாரும்.
என்ன டீ மொட்டச்சி செத்த படுக்க விட மாட்டா, நொய்யு நொய்யு நொய்யுன்னு கத்திக்கிட்டே கடப்பா.
யோ, மனுஷா, பகல்லையும் தூங்குற, நைட்டும் தூங்குற, மத்தியானமும் தூங்குற, தூங்கி தூங்கியா உனக்கு பொழுது கழியுதுயா.
என்ன உன்னைய மாதிரி வெளியில உட்காந்துக்கிட்டு ஊரு கதை உறவு கதை வெட்டி கதையெல்லாம் பேச சொல்றியாட்டி? எதுக்குடி என்னை கூப்பிட்டவ? என்னடி விஷயம்?
யோ, இந்த புள்ள முறுக்கு வித்துக்கிட்டு வந்திருக்கியா, எனக்கு முறுக்கு திங்கணும் போல ஆசையா இருக்கு, ரெண்டு பாக்கெட் வாங்கித்தாயா.
ஆட்டி பல்லு இல்லாத கிழடிக்கு முறுக்கு ஒரு கேடா? உனக்கெல்லாம் பண்ணு தாண்டி தேவல, முறுக்குலாம் வேணாமுடி.
யோ மனுஷா, தேங்காய் பால் முறுக்காயா, எனக்கு ரொம்ப பிடிக்கும்யா, வாங்கித்தாயா.
தாத்தா, பாட்டி ரொம்ப ஆசைப்படுறாங்கல்ல, ரொம்ப விலையெல்லாம் இல்ல தாத்தா, 30 ரூபா தான், வாங்கி கொடுங்க பாட்டிக்கு, ஆசைப்பட்டு கேக்குறாங்கல்ல.
அம்மாடி, நீ விக்கிறதுக்காக என்ன வேணாலும் சொல்லுவ, நம்மளால திங்க முடிஞ்சதுதானே திங்க முடியும்.
இங்க இந்த முறுக்க கஷ்டப்பட்டுலாம் திங்க வேண்டிய அவசியம் இல்ல தாத்தா, வாயில வச்சா தன்னாலேயே கரைஞ்சு போயிரும்.
இங்க பாருயா, இப்படியே வெளியில உட்கார்ந்துகிட்டு இருந்தா போர் அடிக்குது. ரெண்டு முறுக்கு பாக்கெட் வாங்கி கொடுத்தா நான் பாட்டுக்கு குடிச்சுக்கிட்டு உட்கார்ந்திருப்பேன்ல. இப்ப எனக்கு முறுக்கு வேணும், முறுக்கு வேணும்.
அடியே என்ன டீ சின்ன பிள்ளை மாதிரி இப்படி அடம் புடிச்சுக்கிட்டு கிடக்குறவ, காசு இல்லாத வேலையில இப்படி அடம் பிடிக்கிறாளே. அம்மாடி, இப்ப என்கிட்ட காசு இல்ல, வேணும்னா அந்த முறுக்கு 2 பாக்கெட்டை கொடுத்துட்டு போனால பின்ன வந்தா வாங்கிட்டு போமா.
என்னது, நாளை பின்ன வந்தா வாங்கிக்கவா? அதெல்லாம் முடியாது தாத்தா, என் கையில காசு தந்தீங்கன்னா உங்க கையில நான் முறுக்கு தருவேன்.
அப்ப இப்ப காசு இல்ல, நீ போயிட்டு வாமா.
இங்க பாருயா, பொண்டாட்டி ஆசைப்பட்ட முறுக்க மட்டும் நீ வாங்கி தரல, இன்னைக்கு ஒரு ரணகலம் நடக்கும் பாத்துக்க.
அடியே என்ன டீ உன்னோட? ஏமா காசு கொடுத்தாத்தேன் முறுக்கு குடுப்பியா?
ஆமா.
இல்ல இப்போதைக்கு வீட்டுல காசு இல்லம்மா, வீட்டுல பித்தால குடந்தே இருக்கு, அத குடுக்கறேன், 2 முறுக்கு பாக்கெட்டு தரியா?
பித்தால குடமா? கடைகள்ல 500 800 ரூபாய்க்குள்ள வித்துக்கிட்டு இருக்காங்க. இந்த தாத்தா என்னன்னா பித்தால குடத்தை வாங்கிட்டு ரெண்டே ரெண்டு முறுக்கு பாக்கெட் தானே கேக்குறாரு. வசந்தி, இன்னைக்கு யார் மூஞ்சில முழிச்சேன்னு தெரியல, சரியான அதிர்ஷ்டம் காத்திருக்கு. குடத்தை வாங்கிட்டு ரெண்டு முறுக்கு பாக்கெட்டை கொடு.
என்னம்மா பித்தால குடத்தை வாங்கிட்டு 2 முறுக்கு பாக்கெட்டு கொடுக்கறியா?
சரி தாத்தா, உங்களை பார்த்தாலும் பாவமா இருக்கு. சரி, பித்தால குடத்தை எடுத்துட்டு வாங்க, நான் முறுக்கு பாக்கெட் தாரேன்.
யோ, மனுஷா, பித்தால குடத்தை கொடுத்துட்டு முறுக்கு பாக்கெட் வாங்க போறியா? வேணாமியா, எனக்கு முறுக்கே வேணாம்.
அடிய ஆசைப்பட்டு கேட்டில்லட்டி, இரு போய் எடுத்துட்டு வாரேன், முறுக்கு வாங்கி தின்னு நல்லா.
ஆமா பாட்டி, ஆசைப்பட்டு முறுக்கு வேணும்னு கேட்டீங்கல்ல, பாவம் தாத்தா கையில காசு இல்லாட்டி கூட உங்களுக்கு முறுக்கு வாங்கி தரணும்னு ஆசையா இருக்காரு பாருங்க.
நீங்க போங்க தாத்தா, போய் குடத்தை எடுத்துட்டு வாங்க. பாட்டி, இந்த காட்டுக்குள்ள நீங்க மட்டுமே இருக்கீங்களா பாட்டி?
இல்லம்மா, நான், என் புருஷன், என் புள்ள, என் மருமகன் நாலு பேருதே இந்த வீட்ல இருக்கோம்.
ஓஹோ, அப்படியா? எங்க உங்க புள்ளையும் மருமகளையும் காணோம்?
என் புள்ள நல்ல படிப்பு படிச்சிருக்கேன். என் புள்ளையும் மருமகளும் வேலைக்கு போயிருக்காங்க. வார நேரந்தே.
உங்க புள்ளையும் மருமகளும் என்ன வேலை பாக்குறாங்க?
கவர்மெண்ட் வேலையாக்கும், பெரிய வேலையில இருக்காங்க.
அடக்கடவுளே அடக்கடவுளே, பார்க்க குடிசை வீடு மாதிரி இருக்கு. மையனும் மருமகளும் கவர்மெண்ட் வேலை பாக்குறாங்க. என் வீட்டுக்காரனே இருக்காரே.
இந்தாம்மா, இந்த குடத்தை வச்சுக்கிட்டு முறுக்கு பாக்கெட்டு கொடு.
ஆஹா ஆஹா, புத்தம் புது குடமால இருக்கு. எப்படியும் கடைகள்ல 1000 ரூபாய்க்கு மேலவே போகும்.
யோ மனுஷா, இந்த குடத்தை எதுக்குயா எடுத்துட்டு வந்த?
ஆண்டி, இது உங்க அப்பன் கொடுத்த குடமா?
யோ, என் அப்பன் கொடுத்த குடமும் இல்ல, உங்க அப்பன் கொடுத்த குடமும் இல்ல. இது மருமக கொண்டாந்த குடம்.
அடிய, அதனால என்ன டீ? இப்ப கையில காசு இல்ல, அதனால தானே குடத்தை குடுக்கறோம்.
ஆ, குடுங்க தாத்தா, குடுங்க.
ஏட்டி பொண்ணு, இந்த குடத்தை வச்சுக்கிட்டு எத்தனை முறுக்கு பாக்கெட்டு கொடுப்ப?
ரெண்டு பாக்கெட் குடுக்கறேன் தாத்தா.
அடி எழவு மக்கா, பித்தாள குடத்தை வாங்கிட்டு ரெண்டு முறுக்கு பாக்கெட்டா கொடுப்ப? அடி கொன்று வேண்டி.
என்னது, மொட்டை பாட்டி உஷாராயிருச்சா?
எனக்கு மூணு முறுக்கு பாக்கெட் தான் தரணும்.
சரி பாட்டி, மூணு முறுக்கு பாக்கெட்டே வாங்கிக்கிறங்க.
இங்க பாரு பொண்ணு, அஞ்சு முறுக்கு பாக்கெட்டு தந்தாத்தேன் இந்த பித்தளை குடத்தை தருவேன்.
யோ மனுஷா, அஞ்சு முறுக்கு பாக்கெட்டை வாங்கினா எனக்கு நாலு பாக்கெட் தந்துடுவியா?
தாரேண்டி தின்னி மூட்டை. ஏட்டி பொண்ணு, உன்னைய பார்த்தா என் பேத்தியா மாதிரி இருக்கு. அடுத்தாப்புல வரும்போது எனக்கு சிட்டியில எனக்கு பீஸா வாங்கி தரியா? எனக்கு ரொம்ப நாளா திங்கணும்னு இருக்குடி.
அதுக்கு என்ன தாத்தா, அடுத்த தாட்டி வியாபாரத்துக்கு வரும்போது கண்டிப்பா உங்களுக்கு பீஸா வாங்கிட்டு வரேன். அதை வாங்கிட்டு வரும்போதாவது கையில காசு வச்சிருப்பீங்களா?
எங்கட்டி என் புள்ள காசு கையில குடுக்கறான்? பீரோக்குள்ள வெள்ளி டம்ளர் தான் நிறைய அடுக்கி வச்சிருக்கான். அதுல ஒரு டம்ளர் தாரேன்.
வெள்ளி டம்ளரா? இந்த ஒரு வீட்ல வியாபாரம் பார்த்தாலே நம்ம கோடீஸ்வரன் ஆயிரலாம் போல இருக்கே. சரி தாத்தா, இந்த சைடு வாரப்பெல்லாம் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ வாங்கி தாரேன். எனக்கும் தாத்தா பாட்டி இருந்தா இந்த மாதிரி உதவி செய்ய மாட்டேனா? சீக்கிரம் கொடுங்க தாத்தா, அந்த பித்தாளை குடத்தை, முறுக்கு பாக்கெட்டை தாரேன். எனக்கு வேற லேட் ஆயிக்கிட்டு இருக்கு. என் வீட்டுக்காரர் கூட அங்கிட்டு வெளியிலதான் நிக்கிறாரு, சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பாரு தாத்தா.
இந்தாம்மா பித்தளை குடம்.
யோ மனுஷா, மருமக, மருமக அங்க வாராயா, சீக்கிரமா குடத்தை எடுத்துட்டு போய் உள்ளக்க கவுத்தியா.
ஐயோ, மருமக காரி வாராளா? அடியே அடியே, உள்ளக்க வாடி.
டி பொண்ணு, முறுக்கு வேணாம், கிறுக்கு வேணாம்டி, முறுக்கு தூக்கிட்டு போடி.
பாட்டி, பித்தாளை குடம்.
இந்த பித்தளை குடத்தை மட்டும் உன்கிட்ட கொடுத்தா நாங்க தெருவுலதாம்மா வந்து நிக்கணும். அட போம்மா.
இங்க பாரு பொண்ணு, என் மருமக காரி கேட்டா சும்மா முறுக்கு விக்க வந்தேன்னு சொல்லுமா, பித்தாளை குடத்தெல்லாம் தூக்கிட்டு வந்து உன்கிட்ட கொடுக்க வந்தேன்னு சொல்லி திறந்து புறாத. அப்புறம் கட்ட கம்பு எடுத்து மண்டையிலேயே உடைச்சு தள்ளி போடுவா. கொலகாரி சிரிக்கி அவ.
அடிய மொட்டச்சி, வீட்டுக்குள்ள வாடி. வெளியில உட்கார்ந்துருக்கிறதுக்கு வேற கிழிக்க போறவோ மருமக. ஏமா முறுக்கு கூடைய தூக்கிட்டு அங்கிட்டு போய் தொலை.
ஆ, அட கிழட்டு மூதேவிகளா.